Yogam Wellness பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம்னா, நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய உறுப்புகளை சின்ன சின்ன எக்ஸசைஸ் மூலயமா எப்படி வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு எக்ஸசைஸும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த எக்ஸசைஸை நீங்கள் தினமும் வீட்டில் செஞ்சு உங்கள் ஆயுசை நூறாக்குங்க, நூறாக்குங்க, நூறாக்குங்க. ஆரம்பிக்கலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டு கை இப்படி வச்சுக்கிங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் இந்த இடத்த வந்து நல்லா உரசணும். இப்படி உரசுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லங்ஸ் வந்து நல்லா செயல்படும். அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுறாங்க இல்லையா, அப்போ ஸ்டெப்ஸ் ஏறும்போது அவங்களுக்கு மூச்சு வாங்கும். அந்த மூச்சு வாங்குற ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது சூப்பரான எக்ஸசைஸுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி நீங்கள் உரசிட்டே இருக்கணும். அடுத்தது உங்கள் கையை வந்து லிவர்கிட்ட வச்சுக்கிங்க. இந்த இடத்துல தான் லிவர்கிட்ட இப்படி வச்சுட்டு நல்லா மூச்சை இழுத்துக்குங்க. மூச்சை இழுத்துட்டு திரும்பவும் மூச்சை வந்து வாய் வழியாக விடும்போது இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூச்சை வந்து வாய் வழியாக விடணும். எப்படின்னு பாருங்கள். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லிவருக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லிவரில் இருக்கிற கழிவுகளை வெளியே தள்ளுது. அதுக்கு இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தொடர்ந்து ஒரு செவன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி. அதாவது ஒரு மனுஷனுக்கு தூக்கங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அந்த தூக்கம் வராமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த இடம் இருக்கு இல்லையா கையில், இந்த இடத்த வந்து நெத்தி, அதாவது அந்த புருவத்துக்கு நடுவில் இப்படி வச்சுக்கணும். இந்த இடத்துல வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அப்படியே இந்த கை தலைக்கு மேலே இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா, அஞ்சு நிமிஷம் இப்படி வச்சுட்டு இருக்கும்போது உங்கள் கையில் வந்து ஒரு வெப்பமானது, வெது வெதுப்பான வெப்பம் வந்து உங்கள் தலைக்கு போய் சேரும். அப்படி தலைக்கு போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மைண்டுக்கு நல்லா ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி அப்படியே கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நல்லா சூப்பரான ஒரு தூக்கம் வந்துடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எப்படியே வச்சுட்டு இருக்கணும். மூளைக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷன் போகும். ஒரு மனுஷனுக்கு கண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் கண் பார்வைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அந்த கண் பார்வை தெளிவாக இருக்குன்னா அதுக்கு ஒரு எக்ஸசைஸ், ரொம்ப எளிமையான எக்ஸசைஸ் இருக்குது. அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்ணை மூடிக்கிங்க. ரைட் சைடில் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் கருவிலிய நீங்கள் வந்து இப்படி கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். இந்த இதில் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் லெஃப்ட்.
இப்படி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் பார்வை ரொம்ப தெளிவாக இருக்கும். லொக்கேஷன் சேஞ்ச் எதுக்காகனா வெளியே மழை வந்துட்டு இருக்கு, அதனால தான். என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நாங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் இன்டர்வியூஸ் எடுத்திருக்கோம். அது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் நம்பி பார்க்கலாம். அதை நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா பாஷா இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஐ பட்டனில் நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எவ்ரி டே என்னுடைய exercise video morning seven o'clock release ஆகும். அதே மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்வியூ ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு ரிலீஸ் ஆகும். அதை எல்லாத்தையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ், உங்கள் காலை இப்படி முட்டி வரைக்கும் தடவி கொடுக்கணும். இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு விடிகாலில் மூணு மணிக்கு முழிப்பு வந்துடும். இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, லிவருக்கு போகிற ரத்த ஓட்டம் எங்கேயாவது லைட்டாக தடைப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இதை டூ மினிட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கால், இதில் ஒரு டூ மினிட்ஸ். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, விரலோட விரல் இப்படி வந்து ரப் பண்ணணும். எல்லா விரலும், ஒவ்வொரு விரலும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ரப் பண்ணிக்கலாம். இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களும் மூளைக்கு போகிற ரத்த நாளங்களும் எங்கேயாவது தடை இருந்துச்சுன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகும். அடுத்தது உங்கள் கையை இப்படி ரொட்டேட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கைகளுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பண்ண போகிறது, காலை இப்படி மேலே தூக்கிட்டு உங்கள் ஷோல்ட்ரு இப்படி மேலே தூக்கிங்க. இப்படி கீழே இறக்கும்போது உங்கள் உடம்பு வந்து ஆடணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணணும். இதை பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நெக்கில் இருந்து ஷோல்ட்ரு, கை கால், உடம்பு இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி இப்படி கை ஆட்டுங்க. இப்படி பண்ணும்போது இந்த இடத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும். இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு மஜ்ஜைகளுக்கு ஒரு நல்ல ரத்த ஓட்டம் போகும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்கும். இது ஒரு தேர்ட்டி செகண்ட் பண்ணணும். அடுத்து நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், அதாவது இந்த கை பின்னாடி இருக்கணும், இந்த கை இப்படி ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். இப்படி பண்ணும்போது இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீராக போகும். அடுத்து நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் சாமி ஆடுற மாதிரி தான். அதாவது உடம்பை பெண்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி எக்ஸசைஸ் நம்ம பண்ணும்போது நம்ம கிட்னி நல்லா ஆக்டிவேட் ஆகும். உங்களால் எவ்வளோ தூரம் பின்னாடி பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பெண்ட் பண்ணலாம். இந்த பக்கம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் இந்த பக்கம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ், உங்கள் கையை இப்படி மேலே தூக்கி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கீழே இறக்கும் போது உங்கள் காலை இப்படி மேலே தூக்கணும். பிடிக்க வேண்டாம். திரும்பவும் இந்த கால். இந்த எக்ஸசைஸ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டொமக்கை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக. இப்போ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கையை இந்த இடத்துல பின்னாடி வச்சுக்கோங்க. பின்னாடி வச்சுட்டு உங்கள் இடுப்பை வந்து ரொட்டேட் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருடைய பிறப்புறுப்பும் ரொம்ப சூப்பராக செயல்படும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு, இந்த பக்கம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ், அந்த பக்கம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணணும். ஏன்னா வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தினமும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஸோ நிச்சயமாக உங்களுடைய உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம யோகம் லாகஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டான்னு தட்டி விட்டு ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்டர்வியூஸ் ஆகட்டும் இல்லை எக்ஸசைஸ் வீடியோஸ் ஆகட்டும் அது எல்லாமே உங்களை வந்து சேரும். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குற அது வரைக்கும் பாஷா. அதே மாதிரி நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக நிறைய டாக்டர்ஸ் கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கோம். அந்த இன்டர்வியூஸை நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.